தமிழ்நாடு மத நல்லிணக்கத்தின் முன்னுதாரணம் மசூதியிலிருந்து தொழுகை சத்தம் கேட்டவுடன் உரையை நிறுத்திய கனிமொழி கருணாநிதி எம்.பி. தேனி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட முன்னேற்றக் கழக அரசு பொறுப்பேற்று 4 ஆண்டுகளை நிறைவு செய்துள்ள நிலையில், நாடு போற்றும் நான்காண்டு தொடரட்டும் பல்லாண்டு என்ற பெயரில் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நேற்று தேனி மாவட்டம் போடி கட்டபொம்மன் சிலை அருகில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற குழு தலைவருமான கனிமொழி கருணாநிதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியுள்ளார். பொதுக்கூட்டத்தில் கனிமொழி கருணாநிதி எம்.பி. உரையாற்றிக் கொண்டிருந்த போது அருகிலிருந்த மசூதியிலிருந்து தொழுகை சத்தம் கேட்டவுடன் தன்னுடைய உரையை சில நிமிடங்கள் நிறுத்தினார். பின்னர் மீண்டும் உரையை தொடர்ந்த கனிமொழி எம்.பி. யாரும் கைத்தட்ட வேண்டாம் என்று பொதுமக்களை கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் இது தமிழ்நாடு, எல்லா மக்களையும் எல்லாருடைய நம்பிக்கைகளையும் மதிக்கக்கூடிய தமிழ்நாடு. உத்தரப்பிரதேசத்தில் ரம்ஜான் பண்டிகை போது மசூதிகளை மூடுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் எல்லோருக்கும் மரியாதை இருக்கிறது. எல்லாரும் தமிழர்களாய் சகோதர சகோதரிகளாய் வாழத் தெரிந்த மண் என்று பேசினார்.
ஆட்சி பொறுப்பிற்கு வந்தபொழுது தளபதி அவர்கள் சொன்னார்கள், எனக்கு வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து நடக்கக்கூடிய ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கும் என்று. கைத்தட்ட வேண்டாம், ஏன்னா இது தமிழ்நாடு. எல்லாரையும் மதிக்கக்கூடிய, எல்லாருடைய நம்பிக்கைகளையும் மதிக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு. இது உத்தரப்பிரதேசமா இருந்தா ரம்ஜான் அன்னைக்கு மசூதிகளை மூடுங்கள் என்று கட்டளையிட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலே எல்லோருக்கும் மரியாதை இருக்கிறது. எல்லோரும் தமிழர்களாய், சகோதரர்களாய், சகோதரிகளாய் வாழத் தெரிந்த மண் இந்த மண்.